ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சம் பார்த்தோம் இல்லையா? மூணு பகடை விதமான கொடுத்தாக்கா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்மில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆறின் எதிர்ப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு விதமான பகடை உருட்டி காமிச்சிருக்காங்க. பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு எக்ஸு ஒய் ரெண்டு, ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கு இல்லையா பகடைங்க, அதை கம்பேர் பண்ணணும். நம்ம கம்பேர் பண்ணோம்னா அதில் இருக்க காமன் நம்பரு 2. அப்போ நம்ம காமன் நம்பர் தெரிஞ்சால் தெரிஞ்சிடும். நம்ம என்ன ரூல் போடணும்? கிளாக் வைஸ் ரூல் போடணும். போட்டோம்னாக்கா காமன் ரூல் பிரகாரம் போட்டோம்னாக்கா நம்ம 6க்கு ஆப்போசிட்டில் வர நம்பர் வந்துட்டு 5. ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு மட்டும் கம்பேர் பண்ணாமல் ஒய் இசட் இருக்கு இல்லையா, கடைசி ரெண்டுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். எதுக்கும் அதில் எப்படி வருது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா common number 3, clock wise rule போட்டோம்னா அதில் 6 இல்லை. ஸோ அதுக்கு ஆப்போசிட் நம்ம அதில் வராது. இப்போது அந்த கணக்குலேயே இன்னொரு கொஷின் கேட்டிருந்தாங்க. எக்ஸின் அடிப்பக்கம் இருக்கும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? ஞாபகம் இருக்குங்களா? நம்ம கூட கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு, அதனால் நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். ஸோ இப்போ என்னென்னா எக்ஸுக்கு அடிப்பக்கம் அப்படின்னாவே என்னென்னா எக்ஸோட மேலே இருக்கிறது 4. ஸோ 4உடைய எதிர்ப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆன்சர். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம கம்பேர் பண்ணி பண்ணி வச்சுருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? எக்ஸுக்கும் ஒய்க்கும் கம்பேரிசன் <coughs> பண்ணி பார்த்தோம். அதில் நமக்கு வந்துட்டு பார்த்தோம்னா 6க்கு 5 ஆப்போசிட் வந்துச்சு, 4க்கு 3 ஆப்போசிட் வந்துச்சு. அப்போது எக்ஸினுடைய அடிப்பக்கத்தில் இருக்கிற எண் வந்துட்டு 3 தான். இப்போ புரிஞ்சுதுங்களா ஸ்டூடெண்ட்ஸ்?